அவர் பேசிக்கிட்டு இருக்கிற போதே டிவியில ஃபிளாஷ் நியூஸ் போகுது, பிரேக்கிங் நியூஸ் போகுது, நைட்டு புல்லட்டின்ல வாசிக்கிறான், அடுத்த நாள் செய்தியில வாசிக்கிறான், அத்தனை செய்தித்தாள்களில் ஓடுது, நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க ஒரு விவாத பொருள் ஆகுது. யார் விஞ்ஞானபூர்வமாக கண்டுபிடிச்சா? அவங்க சொன்னதை பேசுறோம். அடுத்த நாளே ஹிந்தி தெரிஞ்சவங்க அதிமுக இருக்கிறாங்க, தமிழ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ணார். அவர் தமிழில் மொழிபெயர்த்தது தவறு. அமித்ஷா இந்தியில் என்ன சொன்னார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் அதை தமிழில் மொழிபெயர்த்து சொன்ன ஸ்ரீகாந்த் சொன்ன கருத்து தவறு. எங்கள் கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைக்கும், நாங்கள் ஆட்சியில் பங்கு தருவோம் நான் சொல்லலை அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்கணுமே, சொல்லலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த நெகட்டிவ் இம்பேக்ட் அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவர் ஒரு கருத்தை அவர் வெளியில சொல்லிட்டார். அவர் சொன்ன பிறகுதான் தம்பிதுரை பேட்டி கொடுக்குறார். அவராக பேட்டி கொடுக்கல. முதல்ல அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். திடீர்னு வந்து ஆட்சியில பங்கு இல்லைன்னு சொல்லலை. என்ன தப்பு நடந்து போச்சுன்னா, தம்பிதுரை சொன்ன கருத்துல பாதி வரைக்கும் அவர் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறார். கொள்கை உரிமைச்சாளராக இருக்கிறார், அதிமுக மூத்த தலைவர்கள்ல ஒருத்தர். அப்படிப்பட்டவர் கூட்டணி ஆட்சி அமைக்கிறத பத்தி இப்ப நாங்க பேசல, கூட்டணி ஆட்சி நாங்கள் அமைக்க மாட்டோம்னு நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல. 2006இல் கலைஞருக்கு ஏற்பட்டது போல குறைந்த இடங்கள், மெஜாரிட்டியை விட குறைந்த இடங்கள் கிடைத்தால் கூட நாங்கள் ஆட்சியில் பங்கு தர மாட்டோம்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் ஓவர். அந்த நிலைமையில இன்னைக்கு அதிமுக கிடையாது.